அன்புடையீர் வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரையில் வசித்து காலம் சென்ற தெய்வத்திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களது மகன்களாகிய திருவாளர்கள் மனித நேயர் திரு முரளிதரன் பிரவீனா அவர்களும் திருவாளர் மனிதநேயர் முத்து கார்த்திக் பூர்ணிமா அவர்களும் இணைந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்ல பயனாளிகளுக்கு உணவு வழங்கி சிறப்பித்தார்கள். தெய்வத்திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் ஆசீர்வாதம் என்றென்றும் அவர்கள் குடும்பத்தார் மீது இருந்து அவர்கள் எடுக்கும் காரியங்கள் யாவும் வெற்றிகரமாக நடப்பதற்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடூடி வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல பெரியநாயகி உடனுறை கைலாசநாதனையும் பிரபஞ்சத்தையும் வேண்டி வணங்கி வாழ்த்துகின்றோம். வங்கி விவரங்களை பிரிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் காணலாம். மேலும் எங்கேனும் மாற்றுத்திறனாளர்கள் முடங்கி கிடந்தாலும் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது என்ற இந்த தொடர்பு எண்ணில் தொடர்பு கொண்டு அவர்களுடைய மறுவாழ்வு வாழ்க்கைக்கு உதவலாம். நன்றி. எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம்.